வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
நாங்க நல்ல சுகமா இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். என்று தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் தவிர்க்க முடியாமல் உலகத்து உறவுகளின் மனங்களில் காரி துப்பாத குறையாக வலம் வந்து கொண்டிருக்கும் எங்கள் அருமை archuna ramanathan அவர்களை பற்றி மீண்டும் கதைக்க இருக்கிறோம். archuna ramanathan அவர்களே, நீங்கள் நல்லவரா கெட்டவரா, படித்தவரா படிக்காதவரா, எங்களோட தமிழாக்கள் மீது நீங்கள் அக்கறை உள்ளவரா இல்லாதவரா, நீங்கள் சொல்ல வார்த்தையை அதன்படி நடப்பீர்களா நடக்க மாட்டீர்களா, சொன்னதை செய்வீர்களா இல்லை செய்ய மாட்டீர்களா,
செய்யலாம், செய்யாமலும் விடலாம்.
புலம்பெயர் தேசத்து மக்களின் மனங்களை நோகடித்தீர்களா இல்லையா, உங்கள் கவனம் செயல்பாடுகள் எல்லாமே புலம்பெயர் தேசத்து மக்களின் மனங்களிலா இல்லை அவர்களின் பணங்களிலா?
பணங்களில்.
பொதுமக்களின் மன வேதனைகளையும் அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையில்லாத ஒரு தலையடியையும் கொடுத்து நீங்கள் அவர்களிடம் இருந்து எவ்வளவு தூரம் அந்நியப்படுகின்றீர்கள், அது உங்களுக்கு விளங்குகிறதா? இது எல்லாமே எங்கள் மக்களின் மனங்களில் எழுப்பும் கேள்விகள். இவள் எல்லோருமே இதைத்தான் இப்பொழுது கேட்க ஆயத்தமாக இருப்பார்கள், அல்லது அவர்கள் மனங்களில் கொந்தளித்துக் கொண்டிருக்கும் கேள்விகள் தான் இது. இப்படி பற்பல கேள்விகள் இன்னும் மக்கள் தமிழ் மக்களின் மனங்களில் ஆறாத வடுவாக பாய்ந்து கொண்டிருக்கும் புயலாக மாறிக்கொண்டிருக்கிறது. உண்மைதானே? ஏன் இவர் இப்படி செய்கிறார்? இவருக்கு என்ன நடந்தது? அப்போ இவரின் அரசியல் கொள்கை செயல்பாடுகள் எல்லாம் எங்கே போனது என்றே பலரும் தேடுகிறார்கள், கேட்கிறார்கள், பேசுகிறார்கள். இது ஏன் இந்த நிலை? இதற்கு பதிலை தேடினால் அவருடைய ஆரம்ப காலத்து savakaseri யில் அவர் அரசியல் மேடைகளில் பேசிய வீரவசனத்தை நாங்கள் மறந்துவிட்டு போக முடியாது. அவர் தமிழ் மக்களுக்காக கூறிய தேர்தல் வாக்குறுதிகள் பல இருந்தாலும் அதில் முக்கியமான ஒன்றை இன்று உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது ஒரு நிலைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. அதாவது அவர் சொன்னார், நான் தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றால் என் முதல் வேலையாக புலம்பெயர் தேசத்து மக்களையும் தாயகத்து மக்களையும் ஒரு பெரும்பாலான நம்பிக்கை உள்ள அறிவான அறிவு சார்ந்த அரசியல் அறிவுள்ளவர்களில் ஒரு நிர்வாக சபையை உருவாக்கி அதன் மூலம் புலம்பெயர் தேசத்து மக்களின் பணத்தை, அறிவை, அதன் சோசை சக்தியை, அதன் வளங்களை ஒன்று திரட்டி எங்கள் தாயகத்துக்கு நான் என்னாலான ஆவதை செய்வேன் என்று அடித்து கூறினார். ஆனால் இப்போ அவர் என்ன செய்கிறார்?
ஐயா, அரசியல்ல நாங்க வரும் பொழுது இப்படின்னு தான் சொல்லுவோம், அப்படின்னு சொல்லுவோம், நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம். ஒரே ஒரு குறிக்கோள் எங்களுக்கு மணி மேக் பண்றதா.
ஐயா, அரசியல்ல இதெல்லாம் ஒரு சகஜம்.
சரி
இல்ல, அவ எப்பவும் எல்லாருமே ஒரு வாக்குறுதியில சும்மா தூக்கி போடலாம், அள்ளி கொட்டலாம் தானே ஐயா, வாயால சொல்லலாம் தானே. அது ரியாலிட்டி வைஸ் டிவி நியூஸ் ஏன்டா அவைக்கு அவைக்கே தெரியாது தானே. இது தாங்கள் வாக்கு வங்கியை நிரப்பவும் பண வங்கியை நிரப்புறதுக்கு ஒரு உந்து போல அந்த பேச்சுகள் எல்லாம் நடந்திருக்குது. அதான் அவர் எல்லாரையும் கம்ப்ளைண்ட் பண்றாரு பழைய அரசியல்வாதியில. அப்ப இவர் என்ன, இவர் அதே இதை தான் அவரும் செய்கிறார்.
என்ன வித்தியாசம் இவருக்கும் பழைய ஆட்களுக்கும்? அது உண்மைதான். இப்பொழுது அவர் பாராளுமன்ற உறுப்பினராகி ஒரு வருடம் கலந்து விட்டது. அந்த நிலையில் இவர் புலம்பெயர் தேசத்து மக்களுடைய பணத்தை, அறிவை, அதன் பொருள் பலத்தை அதை தாயகத்துக்கு கொண்டு போகும் நடவடிக்கை செய்கிறாரா, இல்லை தன்னகத்தை சுருட்டி கொள்ள ஆசைப்படுகிறாரா? அதைத்தான் நிதர்சனமான உண்மையாகவும் தெரிகிறது. அவர் ஒரு நிர்வாக சபையும் வேண்டாம், ஒரு மக்கள் கூட்டமும் வேண்டாம், எல்லாவற்றையும் நானே ஒருவனாக பார்த்து கொள்வேன் என்றுதான் நீங்கள் தனி ஒருவனாக இப்படி புலம்பெயர் தேசத்துக்கு புறப்பட்டு வந்தீர்களா மிஸ்டர் archuna?
ஐயா, அர்ச்சனா வந்து ஒரு பிராண்ட் ஐயா.
யா
savakaseri ஆதார வைத்தியசாலை archuna மூன்றையும் நீங்க கூகுள் அடிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா மில்லியன் கணக்கான வியூ வருது archuna பற்றி. அதாவது archuna ஒரு பிராண்ட் ஆக்கிட்டீங்க, நீங்க தான் பிராண்ட் ஆக்கினீங்க. அப்புறம் நீங்களே பேசினீங்கன்னா எப்படி நாங்க அவரை இது பண்றோம்?
யா பொதுமக்களால அவர் பிராண்ட் ஆகி இன்றைய பொதுமக்கள் பிராண்ட் ஆகி அவரை பார்க்கிறபடியே அவர் அதுலேயுமே எத்தனையோ எவ்வளவு டாலர்ஸை சம்பாதிச்சு கொண்டிருக்கிறார். அப்படி இருந்தும் அவருக்கு காசு பணம் போதவில்லை என்றால் இன்னும் எங்களுக்கு விளங்க இல்லை, என்ன செய்கிறார் அந்த காசுகளை எடுத்து? அப்ப புலம்பெயர் தேசத்து மக்கள் இதை கேள்வியும் கேட்கறதுக்கு தயார் இல்லை. அப்படி கேட்டாலும் அவர் மறுமொழி சொல்லவும் தயார் இல்லை.
இல்ல, அதான் புலம்பெயர் மக்களோ அல்ல யாரும் அவைக்கு யாருக்கும் ஒரு சான்ஸை கொடுப்போம்னு பாக்கினேன். ஐயா, எல்லாருமே சான்ஸ் எடுத்து தான் வந்தவர். பழைய அரசியல்வாதிகளும் அவர்கள் நீ சும்மா இருக்கிற எல்லாரும் தங்களான முயற்சியை செய்தவர்தான். ஆனால் இவர் வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு தான் பெற்று விழுங்குறாண்டு என்ன அவர்கள் ஒரு ஆளுமை என்னடா, இங்கிலீஷ் பேசுறார் பார்லிமெண்ட்ல, அதுல சிங்களத்துல பேசுறார். அந்த
நோ நோ மொழி ஒரு முக்கியம் இல்லை. மொழி இவரை தாண்டி இவருக்கு முதலிருந்தையும் சரளமாக எத்தனையோ பேர் பேசினவர்கள் தான்.
இல்ல சாணக்கியனும் சாணக்கியனும் காய்ச்ச சாணக்கியனும் காய்ச்சவன் தான் அப்படி இல்லை.
ஆனால் இவர் மாதிரி ஒரு ஏமாற்றே இல்லை. என்ன
ஆனால் இவர் அந்த கா அப்படியெல்லாம் வெளுத்து வாங்கி போட்டு இப்ப ஆஹ் குத்துக்கரணம் அடிக்கிறார். அதான் நான் சொல்லுவேன்.
அட விடுங்கப்பா, இதெல்லாம் அரசியல்ல சர்வ சாதாரணமாப்பா என்று துடைத்துட்டே போகும் மனநிலை தான் இப்போது archuna இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இவ்வளவு தூரம் மக்கள் கொந்தளித்து கொதித்து கனவேர் கேள்வி கேட்டும் கூட எந்த விதமான பதிலும் சொல்லாமல் தான் நினைத்ததே சரி என்று, தான் பேசுவதையே சரி என்று அடாவடித்தனமாக பேசுகிறார். இவரை இன்னும் நம்பி நாங்கள் ஏமாறாமல் இவரை ஒதுக்குவது நல்லதென்றே நாங்கள் நினைக்கின்றோம். அரசியலுக்கு வந்தால் எல்லாருமே போய் சொல்லத்தான் வேண்டும். இந்த அரசியலை பொறுத்தவரையில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லை. அந்தந்த நேரத்தில் யார் வருகிறார்களோ யார் போகிறார்களோ அவர்களுடன் தொட்டு கதைத்து பேசி அந்த நாட்களை கடத்தி கொண்டு போக வேண்டும். வீரவசனம் எங்க பேச வேண்டுமோ அங்கே பேச வேண்டும், காசு எங்கே வேண்ட வேண்டுமோ அங்கே வேண்ட வேண்டும். அதைத்தான் இப்போது அர்ச்சனாவும் செய்கிறார். இனியும் இவரை நம்பி மக்களை நீங்கள் ஏமாற தயாராகிறீர்கள். அடுத்த முறை எலெக்ஷன் வரும்போது தயவு செய்து இவரை தூக்கி எறியுங்கள். இவரை இன்னும் ஒரு தடவை நீங்க மன்னிப்பீர்களா இருந்தால் இது மீண்டும் மீண்டும் நாங்கள் எங்களுக்குள்ளேயே ஏற்படுத்தும் ஒரு கூடாத ஒரு நிகழ்வாக இருக்கும். எனவே மக்களே சிந்தியுங்கள். இதை நாங்கள் தவிர்க்க வேண்டும் என்றுதான் நினைத்தோம். என்றாலும் உலகத்து உறவுகள் எல்லோருமே இதை ஆளாளுக்கு பேசி அவர்களுடைய மன துயரத்தை மன கஷ்டத்தை போக்குகிறார்கள். எனவே நாங்களும் அவர்களுக்காக இப்படி ஒருத்தர் பேசிவிட்டார் என்ன செய்கிறது, புலம்பெயர் தேசத்து மக்களின் மனங்களையும் அவர்களுடைய உறவுகளையும் பிள்ளைகளையுமே இழுத்து பேசிய விதம் நிச்சயமாக கண்டிக்க வேண்டியதுதான்.
மன்னிக்க கூடிய மன்னிக்கவே முடியாது.
மன்னிக்க கூடியது இல்லை, அது கண்டிக்கப்பட வேண்டியதுதான். எனவே இவரை இனியும் நீங்கள் பொறுத்திருந்து மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் இவரை முளையிலேயே கிள்ளி எறிவது தமிழ் மக்களின் எதிர்கால அரசியலுக்கு சுவீட்சத்துக்கு ஒரு நல்ல முடிவாக இருக்கும் என்றே நாங்கள் கருதுகிறோம், நினைக்கிறோம். இதை நீங்கள் செய்வீர்களா? செய்தால் உங்கள் எல்லோருக்குமே நல்ல ஒரு அரசியல் வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஐயா, நீங்க அவரை முளையில கிள்ளி விட்டீங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்தில் நடக்கிற நிகழ்வுகளை எங்களுக்கு தெரியாது. என்ன அவர் வந்து நேரலையில அப்படியே கடந்த எழுபத்தி ஐந்து வருடமாக எங்களுக்கு என்ன பாராளுமன்றத்துக்கு உள்ளே நடைபெறுகிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் archuna ramanathan அவர்கள் பாராளுமன்றத்துக்கு சென்ற பிறகுதான் என்னென்ன கூத்துகள் அங்கே நடைபெறுகிறது என்றதை மிகவும் தெளிவாக ஆணித்தரமாக அனைத்து தமிழர்களுக்கும் தெரிவித்திருக்கிறார். இது இதை இந்த கருத்தோட நீங்க ஒத்து போகிறீர்களா?
அது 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 பெரிய முக்கியமான விஷயம் தானே. அவர் சொல்றதுல உண்மையண்டு யாருக்கு தெரியும்? அவர் சொல்றதை நான் கேட்கிறோம். அவர் சொல்ற பொய்யாயும் இருக்கலாம்.
அத
இப்ப நாங்க நினைக்கிறோம் அந்த ஆள் வாய திறந்தா பொய் தான் சொல்லுது, உண்மையே இல்லை.
அவர் கத்தி அவர் கத்தி கேட்கிறார் பார்லிமெண்ட்ல எங்களுக்கு கேட்க சந்தோஷம் தான் கிடக்கு, என்ற தலைவன் பெறுவார்னு அதோட எல்லாம் காய்ச்சி கொண்டு இருக்கிறார்.
என்ன
ஆனா பின்னால என்ன செய்யறான்னு யாருக்கு தெரியும் ஐயா?
அது உண்மையோ ஒன்றும் தெரியாது. இப்ப யோசிக்க வேண்டிய கட்டமா கிடையாது.
அதுதான்
அது உண்மையோ இல்ல அதை வேற மாதிரி எதுவும் உங்களை ஏமாத்துறதுக்கு போடுறாரு ஒன்றும் தெரியல.
இந்த உசுப்பேத்த அரசியல் அவரும் செய்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லையா, இப்ப என்ன பிரச்சனை என்றால் மற்ற எம்பி மேல கதை கேட்க பார்லிமெண்ட்ல மூச்சு விட இயலாது. ஆனா இவர் கதை கேட்க ஏன் பார்லிமெண்ட் அமைதியா இருக்கு?
அது அது யோசிக்க யோசிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன, அது யோசிக்கப்பட வேண்டிய விடயம் என்றாலும் இப்ப இவ்வளவு நாங்கள் பேசி இருந்தாலும் கூட மக்கள் சில அநேகமான மக்கள் சில பேர் அவருக்கு சாதகமாகவும் இருக்கிறார்கள், செயற்படுகிறார்கள். இப்பவும் அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்றே நினைக்கிறார்கள். இது ஒரு தவறான முடிவும் கூட. இது நாங்கள் இப்ப எங்கள் தமிழ் மக்கள் சார்பில் இருந்தான் பேசுகிறோமே தவிர யாருக்கு நாங்கள் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்றதுக்காகவோ அல்ல தீமை செய்ய வேண்டும் என்றதுக்காக பேசவில்லை. இது ஒரு பொதுநல நோக்கத்துக்காக சொல்லப்படுகிற ஒரு ஒரு நூறு விதமான உண்மை. எனவே மக்களை நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள். இனியும் இவர் திருந்துவார், மீண்டும் எங்களுக்கு நல்ல வழி காட்டுவார் என்றதெல்லாம் பொய் பேச்சு. இதுக்கு இடமே இல்லை. அவர் படித்தவர், அவர் தனக்கு உரியதை செய்கிறார் என்ன, அதுதான் இதுவரை காலம் எல்லா அரசியல்வாதிகள் செய்ததான் அவரும் செய்கிறார் என்ன. அரசியல் என்பது ஒரு குட்டையில் ஊர்ந்த மட்டை தான் என்பதை இந்த மட்டையும் நிரூபித்து விட்டது. இனிமேல் இதை பேசி பலன் ஏதும் இல்லை. மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.